ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, உனக்கு வாழ்க்கையில் உதவிகளை செய்வதற்கு யாரும் இல்லை என்று மனம் வருந்தி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய இந்த மன வருத்தத்திற்கான தீர்வினை உன் வராகியானவள் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உதவிகளை செய்ய போகின்ற ஒருவரை இன்று அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த அடையாளம் கொண்டவரை என் குழந்தை நீ ஒரு பொழுதும் விட்டு விடாதே. அத்தனை சுலபமாக யாருக்கெல்லாம் இது போன்ற பாக்கியங்கள் கிடைத்துவிடும். என் குழந்தையே, உனக்கு இந்த பாக்கியம் இந்த வராகியானவள் என்னுடைய வாக்கின் மூலமாக கிடைக்கின்றது. யாரும் இல்லை என்று வருந்தி நிற்கின்ற ஒருவருக்கு நான் இருக்கின்றேன் என்று ஒருவர் மிகப்பெரிய உதவியை செய்து கொடுத்தால் அதை விட சந்தோஷம் வாழ்க்கையில் வேறு என்ன இருக்க முடியும்? அந்த சந்தோஷத்தை முதலில் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். இந்த வராகி ஒரு விஷயத்தை சொல்கிறாள் என்றால் அதை நீ கவனமாக கேட்டுக்கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு விஷயத்திலும் முடிவினை எடுக்க வேண்டும். நல்லவைகள் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகியானவள் எப்படியும் உனக்கு எதையும் செய்து கொடுப்பாள் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். நம்மை தத்தளிக்க விட்டு விடமாட்டாள், நம்மை தவிப்பில் ஆழ்த்தி விடமாட்டாள். எப்படியும் நமக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் அவள் நமக்கு வேண்டியதை செய்து கொடுத்துதான் விடுவாள் என்பதனை நீ மனதார ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக எந்த ஒரு நேரத்திலும் இது போன்ற நீ வருந்தி இருக்க மாட்டாய். என் குழந்தையே, நீ நினைப்பாய், அம்மா நீ சொல்வதை சொல்லிவிட்டு சென்று விடுவாய், நான் பேசினால் நீ என்ன எனக்கு பதிலாக சொல்லப் போகின்றாய், நான் தான் தனியாக உன்னிடத்தில் புலம்ப வேண்டும். என்னதான் இருந்தாலும் ஒரு மனிதனுடைய ஆறுதல் தானே நம்முடைய செவிகளுக்கு கேட்கும். அந்த ஆறுதல் இருந்தால்தான் நம்முடைய மன குழப்பங்களுக்கெல்லாம் தெளிவு கிடைக்கும் என்று நினைக்கின்றாய். ஒரு துணை இல்லாமல், ஒரு வாழ்க்கை துணை அல்லது ஒரு நட்பு யாரேனும் ஒருவர் நமக்கு துணை இல்லாமல் நம்மால் வாழ்ந்துவிட முடியாது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். நீ நினைப்பது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையாகவே யார் உன்னிடத்தில் இதுவரையில் உண்மையாக பழகினார்கள் என்று ஒரு முறை நீ சிந்தித்துப்பார். உண்மை என்பது அங்கே கொஞ்சம்தான் இருக்கும். எத்தனைதான் அன்பானவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கேற்ற சூழ்நிலை வரும்பொழுது அவர்களின் குணங்கள் மாறிவிடத்தானே செய்கின்றது. என் குழந்தையே, உனக்கு இப்பொழுது ஒரு உத்தரவாதம் கொடுப்பாய்.
இது நாள் வரையிலும் நீ எல்லோரிடமும் அன்பாகத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றாய். ஒரு வருடத்திலும் ஒரு பொழுது உனக்கு கருத்து வேறுபாடுகள் வந்ததே இல்லை என்று சொல்லிவிடு, பார்க்கலாம். நிச்சயமாக யார் எல்லோரிடத்திலும் உனக்கு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒருவரிடத்தில் மன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அதற்கு ஆறுதலை இன்னொருவரிடம் தேடிக்கொள்வாய். அவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அதற்கு இன்னொருவரிடம் ஆறுதலை தேடிக்கொள்வாய். இப்படித்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான ஆறுதல்கள் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஆறுதல் நிரந்தரம் கிடையாது. இந்த மனிதர்களிடத்தில் நீ ஆறுதலை தேடி கடைசியில் எதை சேர்த்துவிடப் போகின்றாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். இந்த ஆறுதலை விட உன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய சந்தோஷம். உன்னுடைய சந்தோஷத்தை நான் நிச்சயமாக உனக்கு முழுமையாக கொடுக்கத்தான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தை, நீ எப்பொழுதெல்லாம் மனம் வேதனைப்பட்டு தவிப்பில் நின்று கொண்டிருக்கின்றாயோ அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகியானவள் வந்து விடுவேன். அது மட்டுமல்லாமல் அம்மா உனக்கு ஏதேனும் ஒரு வகையில் ஒரு மனக்குழப்பத்தை தீர்ப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். நான் இப்படியே உன்னை விட்டு விடுவேன் என்று நீ நினைத்துவிடக் கூடாது அல்லவா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றிற்குமே உயிரோட்டம் அளிக்கக்கூடிய நான் மட்டும்தானே என் குழந்தை உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று வருந்தி நிற்கின்ற இந்த நேரத்தில் நீ ஒரு நொடி அமர்ந்து பார். இதனால் வரையிலும் யாரிடமிருந்து கிடைத்த ஆறுதல் உனக்கு நிலையாக இருந்திருக்கிறது என்று நீ எவ்வளவுதான் சொன்னாலும் எந்த ஆறுதலும் இதுநாள் வரையிலும் உனக்கு வாழ்க்கை முழுமைக்குமாக இருந்தது கிடையாது. அவர்கள் இன்னொருவரிடம் பேசும் பொழுதுதான் உனக்கு புரியும், நம்மிடம் இவர்கள் ஆடியது நாடகம் என்று. உண்மையான நல்ல எண்ணத்தை வைத்துக்கொண்டு யாருமே நம்மிடத்தில் பழகவில்லை என்று நீ அப்பொழுதுதானே புரிந்து கொள்வாய். இந்த புரிதல்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வருவதற்கு அதற்காக இதோடு உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று அர்த்தம் கிடையாது. இனிமேல்தான் உன் வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. உன்னுடைய மனநிலை தெளிவாகும் பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இனி இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னவாக இருக்கப் போகின்றது என்பதனை நீ சிந்தித்து பார்க்கின்ற நேரத்தில் ஒன்றை மட்டும் உன் மனதிற்குள் தெளிவாக அதாவது ஒன்றை மட்டும் உன் மனதிற்குள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உனக்கு ஒருவரை நான் அடையாளம் காட்டிக் கொடுக்கின்றேன் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அவர்தான் உனக்கு கடைசி வரையிலும் மிகப்பெரிய உதவியை செய்து கொடுக்கப் போகின்றார் என்று நான் சொன்னேன் அல்லவா? அவர் யார் என்றும் அவரின் அடையாளம் என்னவென்றும் இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாதவர். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ இருந்தாலும் நீ கஷ்டம் என்று சொல்வதற்கு முன்பாகவே ஓடி வந்து உன் கையை பிடிப்பவர். உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்களை எப்பொழுதும் கொண்டு வருபவர். நீயே மறந்தாலும் தினமும் உன்னை மறக்காமல் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருப்பவர். அப்படி யார் அவராக இருக்க முடியும் என்று நினைக்கின்ற நேரத்திற்குள்ளே உன் வராகி அம்மா சொல்கின்றேன், அது வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய வராகி நான் தான். நான் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு கஷ்டம் என்றவுடன் அம்மா ஆறுதல் சொல்ல உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். உன் வாழ்க்கையில் கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்கள் யார் என்று உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுப்பேன். இங்கு மனிதர்கள் தனக்கு வேண்டியவர்கள் என்றால் அவர்களை விட்டு கொடுப்பதில்லை. ஆனால் உன் தாயானவள் எனக்கு கஷ்டத்தை நஷ்டத்தை யார் கொடுத்தாலும் எந்த பாகுபாடும் எந்த பாரபட்சமும் இல்லாமல் அவர்களுக்கு தண்டனையை நான் கொடுத்து விடுவேன். அதனால் இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு இந்த வராகியானவள் உனக்கானவள், அவள் உனக்காக எல்லாம் செய்து கொடுப்பாள், அவள் உன்னை விட்டு வேறு எங்கும் செல்ல மாட்டாள் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கென்று இருக்கின்ற இந்த தாயை ஒரு பொழுதும் நீ மறக்காமல் இரு. அம்மா உன்னுடைய இஷ்ட தெய்வமாக மட்டுமல்ல, உன்னுடைய தாயாகவும் இருந்து கொண்டிருக்கின்றேன். தந்தையாகவும் உன்னை அரவணைத்து உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுத்து வருகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலை ஆயினும் உன்னை நான் கைவிட மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் அம்மா உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன். இந்த வராகியானவனுடைய எண்ணங்கள் நான் உன் வாழ்க்கையில் நடத்த கொடுக்கக்கூடிய அதிசயங்கள் எல்லாவற்றையும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். எல்லாவற்றையும் உணரும் பொழுது நான் யார் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். அம்மா உன் வாழ்க்கையில் எதை செய்கின்றேன் என்பதை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு அதன் பிறகு உன் தாயானவள் எனக்கு நீ நன்றியை சொல்ல ஓடோடி வந்து விடுவாய். என் குழந்தையே, உன்னுடைய நன்றியை நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அந்த நன்றியோடு கலந்து நீ உன்னுடைய அன்பையும் உன்னுடைய நம்பிக்கையும் எனக்கு முழுமையாக கொடு. நான் உன் வாழ்க்கைக்கான அத்தனை ஆறுதல்களையும் அத்தனை தேவைகளையும் நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். உன்னுடைய அத்தனை கஷ்டத்திற்கும் உழைப்பிற்குமான பலனை இந்த வராகியானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன்.
யாரும் இல்லை என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு எனக்கு என் தாயானவள் இருக்கின்றாள் என்ற நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நீ நடந்து செல். எதிரில் நிற்பவன் எவனாக இருந்தாலும் உன்னை கண்டு அஞ்சி நடுங்கி பயந்து ஓடுவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எல்லோராலும் எளிதில் கணித்துவிட முடியாத ஒரு விஷயம் தெய்வத்தினுடைய பார்வை யார் மீது இருக்கிறது என்று ஆனால் உனக்கு தெரிகின்றது அல்லவா? இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு இருக்கின்றது. இந்த வராகி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறாள் என்று இனிமேல் இதை பற்றிய கவலை இல்லாமல் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டது. அதை இந்த தாயானவள் நிறைவேற்றி கொடுப்பாள் என்பதனை உணர்ந்து கொண்டு எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் சரியாக நீ செய்துவிட்டால் போதும். வெற்றியை நீ நிச்சயமாக, வெற்றி கனியை நீ நிச்சயமாக பறித்து விடுவாய். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். இந்த வராகியானவள் உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி தந்துதான் உன்னை விட்டு செல்வேன். கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். நான் நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.